ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் அதிவிரைவில் தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மோகினி மந்திரம் உருயேற்றப்பட்ட ஆகர்ஷண தைலம். இது எப்படி பண்ணுறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் பிரிஞ்சு போயிட்டாரு, இல்லை மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு எதனாவது வந்துட்டு வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, வேலை வேறு ஏதாவது கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்காங்க, இல்லை யாரை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்காங்க இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்காகத்தான் நான் இந்த பதிவை வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த தைலத்தை நீங்கள் முறையாக செய்து பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறத வந்து உடனுக்குடனே கண்கூடாவே நீங்கள் காட்டும். ஏன்னா மோகினி மந்திரம் உரையேற்றப்பட்ட தைலம், சரிங்களா? இது எப்படி பிரயோகப்படுத்தணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதை வந்து தினமுமே வந்து காலையில் வந்து சிறிதளவு எடுத்து உங்களுடைய உள்ளங்கைகளில் உள்ளங்கைகளில் வந்து நல்லா தேய்ச்சிக்கணும். அவங்கள வந்து மனசார நினச்சிக்கிட்டு அவங்க தேடி வரணும் அப்படின்னு சொல்லி மனசார நினச்சிக்கிட்டு நல்லா வந்து சூடு வரக்க நல்லா தேய்ச்சிக்கணும், சரிங்களா? நல்லா தேய்ச்சிட்டு இதை நீங்கள் இந்த மாதிரி பிரயோகப்படுத்திட்டு வந்தீங்கனாலே அதனுடைய அதிர்வலைகள் வந்து என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிஞ்சு போனவங்களை உங்களுடைய எண்ணங்கள் வந்து ஏற்படுத்த ஆரம்பிக்கும். உங்களுடைய எண்ணங்களை ஏற்படுத்தி அவங்களா வந்து மீண்டும் மனம் திருந்தி உங்களை தேடி வர வைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து உண்டாக்கி கொண்டு வந்துடும். சரி நண்பர்களே, இதை வந்து ஒரு சில மாந்திரிகள் ஒரு சில Arulvakku குறி சொல்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து எதனாவது எந்திரம் எழுதுறாங்க, இல்லை எதனாவது விபூதி கொடுக்குறாங்க, இல்லை வேறு ஏதாவது மை கொடுக்குறாங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இதை சிறிதளவு வந்து கலந்து அதை வந்து அதுக்குண்டான மந்திர உச்சாரணங்கள், மோகினி மந்திர உச்சாரணங்கள் கொடுத்து கொடுத்தாலும் நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது நீங்கள் பார்க்கலாம். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரங்களில் நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அமாவாசை முடிந்து மூன்றாம் முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ அந்த அன்னைக்கு வந்து காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அழிஞ்சி விதை, சரிங்களா? அழிஞ்சி விதை, வெண்தாமரை கிழங்கு, இது கூட வந்து கீழாநெல்லி வேறு, வெள்ளருக்கன் வேறு, வில்வ வேறு, தொட்டால்வாடி மூலிகை வேறு, சரிங்களா? இந்த மூலிகை இந்த இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரித்து இதை வந்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு குளித்தைலம் இறக்கணும். குளித்தைலம் எப்படி இறக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு ஒரு லைவ் வீடியோவிலே காட்டுறேன், இப்போதைக்கு தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் வச்சு நீங்கள் முறையாக வந்து தைலம் இறக்கிக்கணும். அந்த தைலத்தை இறக்கி நீங்கள் எடுத்து அந்த தைலத்தோட என்ன வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வாசனை திரவியங்கள் வந்து சேர்த்துக்கணும். சிறிதளவு வாசனை திரவியங்கள் சேர்த்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வந்து அதை வச்சு முறையாக பதனம் பண்ணி இதை வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பீடம் அமைக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து இந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைச்சிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான ஆகர்ஷண பலங்கிறது உடனுக்குடனே நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி இடங்களில் வந்து பீடம் அமைச்சு தளவாழைகளை வச்சு அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் அந்த தைலத்தை வச்சிடணும்.
வச்சுட்டு இதற்கு காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்குண்டான படையல்களெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மோகினி ஆகர்ஷண மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து கிரகண நேரங்களை நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் மந்திர உச்சாரணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அமாவாசை முடிந்து மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் முறையாக செய்து ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த தைலத்தை எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவனோ அல்லது மனைவியோ சிறிதளவு சிறிதளவு வந்து உங்களுடைய உள்ளங்கையில் எடுத்து வச்சு இதை வந்து நல்லா வந்து நல்லா தேய்த்து உங்களுடைய இரு மு இரு உங்களுடைய சுவாசத்தில் வந்து நல்லா வந்து இழுத்துக்கணும். இழுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுடைய அந்த அதிர்வலைகள் வந்து என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த பிரிஞ்சு போன உங்களுடைய கணவனுடையோ இல்லைன்னா மனைவியினுடைய எண்ணத்துலையோ உங்களுடைய எண்ணங்கள் வந்துட்டு ஓட ஆரம்பிக்கும். அப்போ அவங்களா வந்து மீண்டும் தேடி வரக்கூடிய சூழ்நிலைகள் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.